ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் ஹரேராம் கிருஷ்ணா சேனல். அடியேன் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல சக்தி சதுர்த்தி, சக்தி கணபதி பூஜை, சக்தி கணபதி விரதம் அதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பங்குனி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய நான்காவது நாள், அதாவது அமாவாசை தினத்திலிருந்து நான்காவது நாளான சதுர்த்தி அப்படிங்கிற அந்த திதி 1/4/2025 செவ்வாய்க்கிழமை வருது. இதில் செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து சதுர்த்தி அப்படிங்கிறது வர்றது ஒரு விசேஷம். அதுவும் பங்குனி வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை சிறப்பாக நாம் சக்தி சதுர்த்தின்னு சொல்கிறோம். இந்த சக்தி சதுர்த்தி தினத்தில் கணபதிக்கு நம்ம செய்யக்கூடிய பூஜையை சக்தி கணபதி பூஜை அப்படின்னும், நாம் விரதம் இருந்தால் அதை சக்தி கணபதி விரதம்னு சொல்கிறோம். இந்த அன்னைக்கு பகல் 10:04 இந்த சதுர்த்தி திதியானது தொடங்குகிறது. அதனால் அந்த விரதம் பூஜைகள்லாம் அந்த 10:04 மேலே செய்கிறது அப்படிங்கிறது உகந்தது. இந்த நேரத்தில் வீட்டில் இருந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய விக்கிரகங்களுக்கு அபிஷேகம் செய்வது, ஆராதனை செய்வது, சுண்டல் பாயாசம் அல்லது சக்கரை பொங்கல் செய்து நைவேத்தியம் செய்வது, குடும்பத்தோடு அனைவரும் அமர்ந்து விநாயகரினுடைய ஸ்லோகம், விநாயகர் அகவல், விநாயகரினுடைய பஜனை பாடல்கள் அல்லது விநாயகருடைய மந்திரம் தெரிந்தால் காயத்ரி மந்திரத்தை 108 முறை ஜபிப்பது போன்றவற்றை செய்வது மிக்க பலனை தரும். இந்த சக்தி கணபதி பூஜையினுடைய பலன் என்ன அப்படின்னா, கல்வியில் தேர்ச்சி பெறலாம், தேர்வுகளில் தேர்ச்சி பெறலாம், மன அமைதி மன தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆங்காங்கே அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயங்களுக்கு செல்லலாம். அங்கும் நாம் அபிஷேகத்திற்கு பொருட்கள் வாங்கி கொடுப்பது, பாடல்கள் பாடுவது, நம்மால் முடிந்த சேவைகளை பக்தி சேவையில் ஈடுபடுத்தி கொள்ளலாம். நம்மை நாம் பக்தி சேவையில் ஈடுபடுத்தி கொள்ளலாம். சக்தி கணபதி விரதம் என்பது நாம் இந்த பூஜை முடித்த பிறகு உணவு எடுத்துக்கொள்வது நல்லது. அதுவே சக்தி கணபதி விரதம். இன்று விநாயகருக்கு மிகவும் உகந்த தும்பைப்பூ, அருகம்புல் அல்லது வெள்ளெருக்கு மாலை இது போன்ற பூக்களால் அர்ச்சனை செய்வது, இறைவனுக்கு சமர்ப்பிப்பது என்பது சால சிறந்தது. இன்று மற்றும் ஒரு விசேஷம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள். முருகனுக்கு உகந்த நாளில் கிருத்திகை நட்சத்திரம் வருகிறது அப்படிங்கிறதும் ஒரு சிறப்பான ஒன்று. செவ்வாய்க்கிழமை கிருத்திகை நட்சத்திரம், அதனால் அது முருகனுக்கும் உகந்த நாள். ஆகவே கோயில்களுக்கு சென்று விநாயகரையும் முருகரையும் வழிபட்டு மாணவர்கள் கல்வியில் உயர்வும் ஞானமும் தேர்ச்சியில் வெற்றியும் பெற வேண்டும். நம் அனைவரும் எதிர்பார்த்து காத்திருப்பது மன அமைதி. அந்த மன அமைதி, மன தெளிவு என்பது இந்த நாளில் இறைவனை வழிபட நமக்கு சித்தியாகும் என்பதால் பங்குனியில் வரக்கூடிய இந்த வளர்பிறையில் சதுர்த்தி தினத்தில் சக்தி சதுர்த்தி என்று அழைக்கக்கூடிய இந்த சதுர்த்தியை நாம் இறைவனுக்காக பக்தி சேவையில் நம்மை ஈடுபடுத்தி இறைவனின் அருளை முழுமையாக பெற வேண்டும். நம்ம தேய்பிறை சதுர்த்தியை தான் வழிபாடு நடத்துவோம். இது வளர்பிறை சதுர்த்தி. இந்த சதுர்த்தி மிகவும் சிறப்பானது. இதில் இன்னும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, தெலுங்கு வருடப்பிறப்பு, அதாவது யுகாதி முடிந்து வரக்கூடிய முதல் சதுர்த்தி, முதல் கிருத்திகை இரண்டும் இணைந்து ஒரே நாளில், அதுவும் செவ்வாய்க்கிழமையில் வருகிறது என்பது மிகவும் சிறப்பானது. முழுமுதற் கடவுளை முதலில் வணங்கி வருடப்பிறப்பிற்கு பிறகு நாம் வழிபடக்கூடிய முதல் தெய்வம் முழுமுதற் கடவுளாகவே இருக்கட்டும் என்ற வழியில் நாம் விநாயகரையும் முருகரையும் இன்று வழிபட்டு அனைத்து பேரையும் பெற வேண்டும் என்று ஆன்மீக அன்பர்களை வணங்கி கேட்டுக்கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.